நான் படிக்கிற காலத்தில் என் அறை நண்பன் என்ன ஜாதி என்று நாலு வருஷம் தெரியாது. தெரிய முற்பட்டால் அது அநாகரீகம் என்று கருதப்பட்டது கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே. இப்பொழுது கல்லூரிகளிலே ஜாதி அடிப்படையிலே சங்கம் வைத்துக் கொள்கிறார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மோதல் ஏற்படுகிறது, கைச்சண்டையாக முடிவதில்லை. வீச்சறிவாளும் பட்டாக்கத்தையும் கொண்டு வந்து தாக்கிக் கொள்கிறார்கள். இது முதலில் போக்க வேண்டியது. சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி செல்லல் பாவம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உணர்வை ஊட்டுவோம். சாதி அடிப்படையிலே சங்கம் வைக்கக்கூடாது, சாதி அடிப்படையிலே மோதல் கூடாது, மத அடிப்படையிலே வெறுப்பு வளரக்கூடாது, மோதல் வரக்கூடாது. இதையும் மக்கள் மன்றத்திலேயும் இளம் தலைமுறையினரிடத்திலேயும் ஆழ பதிய வைப்பதற்காகத்தான் இந்த தலைப்பையே நான் சூட்டியிருக்கிறேன். இதை தொடங்கி வைப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சி மாநகரில் உழவர் சந்தையிலே நாங்கள் புறப்பட இருக்கிறோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். அந்த முதல் கூட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய ஒருபெரும் தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களும், காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும், விடுதலை சிறுத்தைகளின் நிறுவன தலைவர் சகோதரர் தொல் திருமா அவர்களும் அங்கே வந்து எங்களை வாழ்த்தி வழி அனுப்புகிறார்கள். அடுத்தடுத்து மணப்பாறையிலே பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களையும், அதை போல ஆதித்தமிழர் பேரவை அதிகமானவர்களையும், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களையும் நான் அழைத்திருக்கிறேன். திண்டுக்கல்லில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் வீரபாண்டியன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம், அதே போல பெரியார் தந்தை பெரியார் திராவிடர் கழக தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், திராவிடர் விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணி அவர்கள், ஆதித்தமிழர் பேரவைத் தலைவர் அதியமான் அவர்கள், முருகவேல் ராஜன் அவர்கள், நாகை திருவள்ளுவன் தமிழ் புலிகள் கட்சி அவரும் திண்டுக்கல்லிலே வந்து கலந்து கொள்கிறார்கள். கொடை ரோட்டிலும் வாடிப்பட்டியிலும் கூட அன்று இரவு பொதுக்கூட்டங்களுக்கு சகோதரர் ஈஸ்வரன் கொங்கு தேசிய மக்கள் கட்சி தலைவர், அதே போல மற்ற தலைவர்களும் கொடை ரோட்டிலும் வாடிப்பட்டியிலும் நடக்கிற கூட்டங்களிலே பங்கேற்பார்கள். நிறைவு நிகழ்ச்சி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி கூடல் மாநகரில், மதுரை மாநகரில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அங்கே இருக்கிற நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் முழு ஏற்பாடுகளும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நிறைவு நிகழ்ச்சிக்கு கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்களும் புரட்சி தமிழர் தந்தை பெரியாராகவே தன்னை பாத்திரத்திலே காட்டிக்கொண்டாரே சுயமரியாதை உணர்வு கொண்ட சத்யராஜ் அவர்களும், மே பதினேழு ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களும், ஈழ பிரச்சனைகளை திரைப்படங்கள் மூலமாக கொண்டு வந்த இயக்குனர் புகழேந்தி தங்கராசு அவர்களும், தற்சார்பு விவசாய சங்க தலைவர் ஈரோடு பொன்னையன் அவர்களும் நிறைவு நிகழ்ச்சியிலே வாழ்த்த இருக்கிறார்கள். இந்த பயணம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் ஒரு இயக்கம் கடைபிடிக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை மக்களுக்கு காட்டுகிற விதத்தில்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.